சிஸ்டர் மெம்பர்ஷிப் நான் சேர்றேன். எப்படி சேரணும்? அதுதான் சிஸ்டர் எனக்கே தெரியல. நம்ம சாப்ஜி ப்ரோ கூட.
அது அக்கௌண்ட் டீட்டெயில் இருக்கணும். அவங்க அக்கௌண்ட் ஜிபேல மூலியமாக பண்ணணும்.
சிஸ்டர் நீங்கள் ஜிபே வச்சுருக்கீங்களா? ஜிபே இருந்தால் தான் பண்ண முடியுமா?
இந்த ஐடியில் நம்ம இந்த ஐடி இதில் வந்து ஜிபே இருக்கணும்.
இந்த ஐடியில் ஜிபே இருக்கா உங்களுக்கு?
இந்த ஐடினா இந்த ஜிபே ஜிமெயில் ஐடியில் வந்து உங்கள் ஜிமெயில் ஐடியில் வந்து இருக்கணும்.
இந்த ஜிமெயில் ஐடியிலையா ஜிபே வச்சுருக்கீங்க?
ஐடி ஜிமெயில் ஐடி வச்சா
அதான் முருகன் அண்ணா போட முடியல போல் இருக்கு.
ஜிமெயில் ஐடியில் இருக்கணும்.
பாஸ்வேர்டு கேட்குறாங்க. ஜிமெயில் ஐடி இதே இப்போ சித்ரா மகேஷன் போட்டிருக்கீங்கல்ல, இந்த இதுலையா ஜிமெயில் ஐடி வச்சுருக்கீங்க?
ஜிமெயில் ஐடி, ஆமாம், ஜிமெயில் ஐடி, ஒரிஜினல் ஜிமெயில் ஐடி இருந்தால் வரும்.
ஆமாம், ஒரிஜினல் ஜிமெயில் ஐடி இருந்தால் தான் ஜிபே பண்ண முடியுமா? இதில் ஜிபே தான் பண்ண முடியும். ஹாய் ப்ரோ வணக்கம்.
ஜிபே அந்த இது.
உங்களுக்கு தான் வணக்கம் சொல்கிறாங்க.
வணக்கம் சிஸ்டர். ஜிபே இருந்தால் பண்ணலாம். நீங்கள் ஜிபே வச்சுருந்தீங்கன்னா ஜிபே மூலியமாக அந்த இதில் போய் அந்த இது சூப்பர் thanks காட்டும் பாருங்கள்.
இருக்கு சிஸ்டர். இதே ஐடியில் இருக்கா சிஸ்டர்? ஓ, இதே ஜிமெயில் ஐடினா இப்படியே நீங்கள் இந்த சித்ரா தெரியல, தெரியலையே நல்லா
இந்த இப்படி வரும். இது நம்ம வந்து இப்போ இந்த 100 ரூவா காட்டுது பார்த்தீங்களா?
தெரியலங்க, கொஞ்சம் தள்ளி காட்டுங்க. இப்போ சாப்ஜி ப்ரோ போட்டது தானே?
இல்லை இல்லை, நான் போடணும். தெரியுதுங்களா?
நீங்கள் போட்டதா?
இப்போ வந்து இதை டச் பண்ணணும். ஜிமெயில் ஐடிக்கு வந்தது.
அதில் போட்டு
ஜிபேக்கு வந்துருச்சுங்களா? இப்போ வந்து அப்ளை பண்ணணும், அவ்வளோதான். இப்போ பின் நம்பர் பண்ணணும்.
பாஸ்வேர்டு.
ஆயிடுச்சுங்களா? இப்போ நான் கமெண்ட் போடும்போது வரும் அதில்.
மாமா நீங்கள் தான் 100, நீங்கள் வேற கணக்கு பண்ணிட்டு இருக்கீங்க. நானே 2000 ரூபா போட்டேன், நீங்கள் இப்போ வேற 100 ரூபா போட்டீங்க. சாப்ஜி ப்ரோ இப்போ உங்களுக்கு காட்டுதா?
வந்துருச்சுங்களா?
மாமா போட்டிருக்காங்களே, இப்படிதான் உங்களுக்கு ஆப்ஷன். ஆனால் உங்களுக்கு நீங்கள் கிஃப்ட்டு, நீங்கள் மாமா 100 ரூபா, சாப்ஜி ப்ரோ நீங்கள் போட்டது அந்த கிஃப்ட்டு இது.
ஆ
சித்ரா மகேஷ் தங்கச்சி தான். எனக்கு ஒரே ஐடி தான், இது மட்டும்தான்.
ம் ஆ
இது மட்டும் ஜிமெயில் ஐடி இதுலேயே இருக்கா? இதே ஜிமெயில் ஐடி தான் ஜிபே பண்ண முடியும்னு சொல்கிறாங்க மாமா.
இது ஜிமெயில் ஜிபேல இருக்கும்.
சித்ரா மகேஷ் தங்கச்சி வாங்க, இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முருகன் அண்ணா.
கேட்கலாம், தப்பு இல்லைப்பா. அதே டைமில் இது எப்படி, அதே டைமில் இது எப்படி அனுப்புறதுன்னு பழகணும். தெரியாதுப்பாங்கிறீங்களா? நீங்கள் சுரேஷ் ப்ரோ, இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்கல்ல சுரேஷ்குமார்னு, இதில் என்ன ஜிமெயில் ஐடி வச்சுருக்கீங்களோ அதுதான் உங்கள் அக்கௌண்ட்டில் அதே ஜிமெயில் ஐடினா தான் நீங்கள் ஜிபே பண்ண முடியுமா?
இது
இல்லைன்னா நீங்கள் என்ன இதில் வச்சுருக்கீங்களோ அதில் இருந்த நீங்கள் என்ன ஐடியில், ஆமாம், ஜிமெயில் ஐடி வச்சுருக்கீங்களோ அதில் ஒரு சேனல் மாதிரி ஓப்பன் பண்ணி வந்து தான் நீங்கள் யூடியூப்குள்ளே வந்து போட முடியுமா?
ஜிமெயில் ஐடி அந்த ஐடியில் சேனல் ஓப்பன் பண்ணணும்.
சித்ரா அம்மா, நீங்கள் சரிங்க. சித்ரா அம்மா, நீங்கள் சரிங்களா?
மெயில் ஐடி ஆமாம் அப்படின்னா போடலாம்.
நீங்கள் செய்கிறீங்களா? நீங்கள் மெசேஜ் அனுப்புகிறீங்கல்ல, அதுக்கு நேராக எஸ் என்று காட்டுதா?
எஸ் சைடில்
அந்த எஸ்ஐ டச் பண்ணிக்கணும்.
எஸ் டச் பண்ணணும்.
அதில் மெம்பர்ஷிப், சூப்பர் சாட்டு எல்லாமே காட்டும். அதில் உங்களுக்கு எது விருப்பம்? ஹாய் கீத்துங்கிறீங்க. Ajith Kumar bro, hi bro. Murugan அண்ணா வாங்க, வணக்கம்னு சொல்கிறாங்க சித்ரா சிஸ்டர். சித்ரா சிஸ்டர் வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. சித்ரா சிஸ்டர், சிஸ்டர் எனக்கு இதெல்லாம் தெரியாது, என் தம்பிக்கிட்ட சொல்லி பண்ணுறேன். ஓகே ஓகே சிஸ்டர், பார்த்து. ஆனால் நீங்கள் என்னது என்ன சார், ஓடிபி மட்டும் நீங்களே போட்டுக்கோங்க.
மெயில்
ஏன்னா உங்களோட ஓடிபி நீங்கள் மட்டும் ரகசியமாக வச்சுக்கிங்க.
ஓடிபி பின் நம்பர் போட்டு ஆகணும்.
அதான் பின் நம்பர் வந்து நீங்கள்.